நமது கோவை மாவட்டத்தினுடைய டவுன் காசி மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அப்துல் ரஹீம் இம்தாதி பாகவி ஹசரத் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருளாலும் ஈருலக சர்தார் சையீதுல் கவுனைன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் ஆரம்பம் செய்கின்றேன். சிறப்புமிக்க இந்த விழாவில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புப்படுத்த வேண்டும் என்று வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் மஹல்லாவுடைய இமாமும் முன்னாள் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளராக இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றிய ஜமீல் ஹசரத் அவர்களே, முஹியுத்தீன் ஹசரத் அவர்களே, அப்துல் ஹக்கீம் இம்தாதி ஹசரத் அவர்களே, வஜுஹுல்லா ஹசரத் அவர்களே, மற்றும் இருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, பொள்ளாச்சியினுடைய நட்புக்குரிய நண்பர் ஹுசைன் சாஹிப் அவர்களே, மற்றும் நிறைய நண்பர்களும் இருக்கிறார்கள். மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாமை தெரிவித்து, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இங்கு நாம் ஒரு முக்கியமான எண்ணத்திலும் ஒரு வகையான சந்தர்ப்ப சூழலிலும் அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய மனதில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஏன் வந்து உட்கார்ந்துருக்கிறோம், என்ன ஒரு பெரியவரா, நம்மளை மாதிரி ஒரு ஆள் தானே என்று நாம் கருதலாம். அப்படியும் சிந்தனை ஓடும். சிந்தனைக்கு வந்து தடை கிடையாது, அது வந்துட்டே இருக்கும். அதை அடிக்கடி நம்ம அட்டாக் பண்ணணும், இல்லைன்னா அதை நம்மளை ஆதிக்கம் செய்துவிடும். அதனால தான் பூசரி இமாம் சொன்னாங்க, வ ஹாலிஃபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅசிஹிமா வயின் ஹுமா மஹல்லா கன்னு சுஹஃபத்தஹிமி. மனமும் ஷைத்தானும் எப்போதுமே நமக்கு நல்லதை சொல்லுவதை போல நம்மை கொண்டு போய் குழியிலே தள்ளி விடுவார்கள். நம்முடைய மனம் சொல்கிறபடி நம்ம நடந்துட்டோம்னு சொன்னால் நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம். இந்த காரில் போகும்போது லொக்கேஷன் இந்த மேப் பார்த்துட்டு போய் ஆற்றுல போய் விழுகிற மாதிரி ரோடு ஒரு பக்கம் இருக்கும், நம்ம ஒரு பக்கம் போயிட்டுருப்போம். அந்த மேப்பெல்லாம் வேலையாகாது. அந்த மாதிரி நம்முடைய மனம் ஒன்று சொல்லும், ஷைத்தான் ஒன்று சொல்லுவான். இந்த இரண்டுக்கும் இடையில் நாம் சிந்தித்து நம்மை உறுதிப்படுத்தி நடப்பது தான் இந்த துனியாவில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய போராட்டம். இதை முஜாஹதா என்று சொல்லுவார்கள். முஜாஹதத்து நப்ஸ், நப்சோடு போராடுவது. ஒரு பெரிய போருக்கு போய் வந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு போர், வாளெடுத்து சண்டை போடுவது என்பது ஒரு போர். ஆனால் உங்களுடைய மனங்களோடு நீங்கள் போராடுவதுதான் பெரிய போராட்டம் என்று சொன்னார்கள். மனதை வெல்வதென்பது சாதாரண விஷயம் அல்ல. எனவே நம்முடைய நப்சு, ஷைத்தான், இது இவைகளுக்கிடையிலே நாம் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்து இவைகளை வெற்றி பெறுவதென்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால்தான் பூசிரி இமாம் சொன்னார்கள், நல்லதை சொன்னாலும் ஷைத்தான் நல்லதை சொல்லுவான். எப்படி சொல்வான் தெரியுமா? ஒலு செய்கிறோம். ஒலு செய்யும்போது மூன்று தடவை உறுப்புகளை கழுகணும். முப்பது தடவை கழுகுனா நல்லது தானே. ஒலு செய்யும் போது உறுப்புகளை நிறைய தடவை கழுகினால் நன்மை கிடைக்கும். மூன்று தடவை கழுகினாலும் நன்மை கிடைக்கும். அப்போ நிறைய தடவை கழுக வைப்பான். அவனுடைய நோக்கம் என்ன? முப்பது தடவை கழுகினால் தண்ணீரை வீண் விரயம் செய்த குற்றத்துக்கு நம்மை ஆளாக்க வேண்டும் என்ற நோக்கம். ஆனால் காரியம் நல்ல காரியம்தான். இதே மாதிரி தான் ஒவ்வொன்றிலும் அவனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் என்பதை நம்மால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் நல்லதை நம்முடைய மனமும் ஷைத்தானும் சொல்லுவதாக கருதினாலும் நீங்கள் அதற்கு நேர் மாறாக நடந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று அல்லாமா பூசிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான வரிகளை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும்.
நப்சை பல வகையாக பிரித்து சொல்லுவார்கள். அம்மாரா, முத்துமையின்னா, லவ்வாமா என்று நிறைய சொல்லுவார்கள். இந்த மனம் தமிழில் சொல்லுவார்கள், மனம் ஒரு குரங்கு என்று ஒரே வார்த்தையிலே சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அது குரங்கு என்று சொல்லி ஒரு மரத்தில் நிற்காது, மரம் மரமாக தாவிக்கொண்டே இருக்கும். அதனால் மனம் ஒரு குரங்கு என்று மட்டுமே சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் நம்முடைய சூஃபியாக்களும் ஞானிகளும் பெரியோர்களும் நம்முடைய மனதை பல வகையாக பிரித்து நப்சே அம்மாரா, நப்சே முத்துமையின்னா, நப்சே லவ்வாமா, இப்படி பல வகையாக பிரித்திருக்கிறார்கள். குர்ஆனிலே நாம் பார்க்கலாம், வமா உபர்ரி உ நப்சி இன்ன நப்சல அம்மாரத்துன் பிஸ்ஸூஇ இல்லாமா ரஹீம் என்று குர்ஆன் வசனத்தினுடைய பதிமூணாவது ஜுசுல நீங்கள் பார்க்கலாம். அது என்ன சம்பவம்? சையதுனா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இளமை, அழகு, மிகப்பெரிய பேரழகு பெற்றிருந்த அவரை அடைய வேண்டும் என்று ஜுலைஹா அம்மையார் அவர்கள் ஆசைப்பட்டு அவர்களை அடைவதிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டு சொன்னார்கள், என்னை நான் தூய்மையானவன் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் எல்லா மனங்களும் தீமையினால் சூழப்பட்டிருக்கிறது, தீமையோடு கலந்திருக்கின்றது, எந்த மனமும் தப்பிக்க முடியாது. அதைத்தான் சொன்னார்கள், வமா உபர்ரி உ நப்சி, என்னை நான் தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்த என்னால் முடியவில்லை, இல்லாமா ரஹீம், அல்லாஹ் யாருக்கு கிருபை செய்தானோ அவர்களை தவிர. அப்படி கிருபை செய்து பாதுகாத்து நல்ல மனம், நல்ல சிந்தனை, நல்லொழுக்கம் இவைகளோடு வாழ்ந்து இந்த உலகத்தில் முன்மாதிரியாக வாழ்ந்தவர்கள்தான் அன்பியாக்கள் என்ற நபிமார்கள். இவர்களை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. மிக சுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர்கள். நம்முடைய ஈமானுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டிருப்பது ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அல்லாஹுவை நம்புவது, அதுபோல இறுதி நாளை என்பது நபிமார்களை நம்புவது. நபிமார்கள் வந்தார்கள், அவர்கள் தியாகம் செய்தார்கள் என்று நம்புவது கூட ஈமானின் ஒரு படித்தரமாக இருக்கின்றது. அந்த நபிமார்களை பற்றி நம்முடைய எண்ணம் என்ன? நபிமார்கள் என்றால் நல்லவர்கள் என்பது மட்டுமல்ல, மஅசூமீன்கள் என்று சொல்லுவார்கள் அரபு மொழியில். மஅசூம்கள் என்று சொன்னால் என்ன? பாவம் என்பதும் சருகுதல் என்பதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்காது. குற்ற பின்னணி இல்லாதவர்கள்தான் நபிமார்கள், அன்பியாக்கள். பன்மையான வார்த்தை, நபி என்பது ஒருமையான வார்த்தை. இந்த நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்து இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றான். முன்மாதிரியாக பின்பற்றி நடக்க வேண்டியவர்களும் அந்த நபிமார்கள் தான். அதனால்தான் குர்ஆனில் அல்லாஹ் சொன்னான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா.
உங்கள் நபி அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. நபியினுடைய வாழ்க்கையைத்தான் நாம் முன்மாதிரியாக கொண்டு வாழ வேண்டும். வேறு யாரையும் நாம் முன்மாதிரியாக கொள்ளக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். ஆனால் நாம் யாரை முன்மாதிரியாக கொள்கிறோம்? நாம் ஆடை அணிவதிலிருந்து, நாம் பேசுவது, நடப்பது, நம்மை அலங்கரிப்பது, இவைகள் எல்லாவற்றிலும் யாரை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் யாரையோ மனதுக்குள்ளே வைத்திருப்போம். அது ஒரு நடிகனாக இருக்கலாம், அல்லது கிரிக்கெட் வீரனாக இருப்பான், அல்லது மோசமானவனாக இருப்பான், அரசியல் தலைவனாக இருப்பான். அவனை முன்மாதிரியாக வைத்தான் நம்முடைய நடை உடை பாவனைகள் இருக்கிறது. இது கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அதைத்தான் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே முன்மாதிரி இருக்கிறது. எந்த முன்மாதிரி இல்லை என்று உங்களால் சொல்ல முடியும்? எல்லாமே இருக்கிறது. நாம் என்ன சிந்திக்கிறோம் என்றால், இந்த இருபதாம் நூற்றாண்டில் இந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னதெல்லாம் இருக்கிறதா என்று நாம் சிந்திக்கிறோம். எல்லாமே உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அனைத்துமே இந்த காலகட்டத்துக்கு பொருத்தமானதாக இருக்கிறது, பின்பற்றத்தக்கதாக இருக்கிறது. ஒழுக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும், நட்பு வட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லாவற்றுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரி தான் முன்மாதிரி. அதைவிட முன்மாதிரி எதுவுமே இல்லை. பேச்சுக்கு சொல்லலாம், அவைகளெல்லாம் அழிந்து போகிறது, காணாமல் போய்விடும். இன்றும் பேசப்படுகிறது, எழுதப்பட்டிருக்கின்றது. கருத்து ஆழமிக்க வார்த்தைகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்கள் நபிமார்கள். அதிலும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், காத்தமுன் நபியின், நபிமார்களுக்கு இறுதியானவர்கள், முத்திரையான நபி. அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டார்கள். சையீதனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதி காலத்தில் வருவதாக இருந்தாலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்ந்து சில காலம் இருந்து பிறகு முறையாக மரணமடைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு பக்கத்திலே அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற அளவுக்கு நமது நபியினுடைய பெருமை இருக்கிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபிமார்களுடைய வருகை நிறைவு பெறுகிறது. அப்படி நிறைவு பெற்றதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பிறகு இந்த இஸ்லாமும் இந்த சித்தாந்தமும் இவைகளெல்லாம் காணாமல் போய்விடும் என்று நிறைய பேர் கனவு கண்டார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படித்தான் இந்த மார்க்கத்தை உயர்த்தினானோ, இவ்வளவு கண்ணியமாக கொண்டு வந்தான் என்பது இன்று எல்லோருமே யோசித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பலமும் இல்லாமல் இன்னும் இது வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது என்றால் இது ஒரு இயற்கையான நம்மோடு இரண்டர கலந்த ஒரு மார்க்கமாக இருக்கிறது. மதம் அல்ல, ஒரு மார்க்கம். அதனால்தான் இதை நாம் பின்பற்றுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் நமக்கு சிரமம் இல்லை, கஷ்டமில்லை. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நிறைவு பெற்றதற்கு பிறகு சஹாபாக்கள், அவர்களை பின்தொடர்ந்த தாபியின்கள், தபஅ தாபியின்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், இன்றைய காலகட்டத்தில் கண்ணியத்திற்குரிய உலமாக்கள், இவர்கள்தான் இந்த மார்க்கத்தை வாழையடி வாழையாக சமுதாயத்துக்கு, முஸ்லிம் உம்மத்துக்கு எடுத்து சொல்லி இதுதான் மார்க்கம் என்று சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரியான நடைமுறை. எல்லா மார்க்கங்களிலும் எல்லாவற்றிலுமே குழப்ப நிலை நீடிக்கிறது. குழப்பம் இல்லாத எதுவுமே கிடையாது. குடும்பத்தில் குழப்பம், வியாபாரத்தில் குழப்பம், ஊருக்குள்ளே குழப்பம், எல்லாம் குழப்பம் இருக்கிறது. அதே மாதிரிதான் இந்த மார்க்கத்தின் பெயராலும் நிறைய குழப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வரியில் சொன்னார்கள், நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியில் இருக்கின்றோமோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எனவே சஹாபாக்களை திட்டக்கூடாது, சஹாபாக்களை கேவலமாக நினைக்கக்கூடாது. அவர்களுடைய பெயர் சொல்லப்படும் போது ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்ல வேண்டும். பெண் சஹாபியாக இருந்தால் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்ல வேண்டும். அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும். இப்படி வாழையடிய வாழையாக வரக்கூடிய அவர்களை பின்தொடர்ந்து சென்றால்தான் உண்மை முஸ்லிம்களாக உண்மையான அடிப்படை சித்தாந்தத்தில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். அந்த அடிப்படையில் தான் நான் ஆரம்பத்தில் ஓதிய அருள்மறை குர்ஆனுடைய வசனம். அதில் அல்லாஹ் என்ன குறிப்பிடுகிறான்? இன்னமா யுரீதுல்லா லியுதுஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத். அஹ்ல பைத்துகளே, உங்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்பியிருக்கிறான். உங்களை மிக சுத்தப்படுத்தி இருக்கின்றான். உலகத்தில் உள்ள குடும்பங்களில் மிக தூய்மையான குடும்பம் என்பது அஹ்லு பைத். ஆலு பைத், அஹ்லு பைத் ரெண்டு இருக்கிறது. அல்லாஹும்ம சல்லி அலா சையதனா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று சொல்லுகிறோம். அப்ப ஆலு அஹ்லு பைத், ஆலு பைத்து அஹ்லு பைத்து, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அஹ்லு பைத் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நேரடியாக குடும்ப தொடர்பு அல்லது சம்பந்தம் இருப்பவர்களுக்குத்தான் அஹ்லு பைத் என்று சொல்வார்கள்.
ஆலுபைத் என்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர்கள், அவர்களை நெருக்கத்தில் இருந்தவர்கள், அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். எல்லா மூமின்களையும் ஆலு என்று சொல்ல முடியும். அஹ்லு பைத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வழி தோன்றல்களாக வந்தவர்களுக்கு மட்டும்தான் அஹ்லு பைத் என்று சொல்லப்படும். இந்த அஹ்லு பைத் என்பவர்கள் எங்கே இருந்து உருவானார்கள்? இந்த தங்களுகளையும் செய்யதாத்துகளையும் சில பேரை கேரளாவிலேருந்து இறக்குமதி பண்ணி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஒரு ஷோ காமிக்கிறாங்களா, இது என்ன ஒரு புது வித்தையாக இருக்கிறது என்று நமக்கு ஒரு சந்தேகம் வரும். நம்மளை குழப்புவதற்கென்று கொஞ்சம் பேர் இருப்பாங்க. எங்கே போகிறீங்க, அங்கே எதுக்குங்க போகிறீங்க, என்ன தேவை இருக்குது, இஸ்லாம் சொல்லி தந்ததா இது என்றெல்லாம் குற்றம் குறைகள் சொல்லி நம்மை திசை திருப்புவதற்கு இருப்பார்கள். நாம் உண்மையான விஷயத்தில் இருக்கிறோம், சந்தேகம் நமக்கு இல்லை. எனவே இந்த செய்யுதுகள் சாதாத்துகள் என்பவர்கள் ஆலுபைத் அஹ்லுபைத் என்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார் ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தில் வந்தவர்கள். ஆலுபைத் என்பவர்களை அஹ்லுபைத் என்பவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விதத்தில் சொன்னார்கள். பனு ஹாஷிம், பனுல் முத்தலிப், இந்த மக்கள், இந்த சந்ததியிலிருந்து வந்தவர்களெல்லாம் அஹ்லு பைத்துகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் கியாமத்து நாளில் என்னுடைய சந்ததிகளுக்கு யார் உதவி செய்தார்களோ, என்னுடைய சந்ததிகளுக்கு யார் பொருளாலும் உடலாலும் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொல்லி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு குடும்பம்தான் நபியினுடைய குடும்பம் என்பது. இப்போ இந்த பாயார் தங்கள் வர்றாரு அப்படின்னு சொன்னால் இவர்களுக்கு வந்து ஒரு ஷஜரா இருக்கும். ஷஜரா என்றால் மரக்கிளை மாதிரி. மரத்தினுடைய கிளைகள், மரம் என்பது ஒரு அசலு, அதுக்கு பல கிளைகள் இருக்கிறது. அந்த கிளைகளெல்லாம் சேர்ந்துதான் மரம் என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி இவர்களுக்கு கிளை இருக்கிறது. பாயார் தங்களுடைய தகப்பனார் அல்லது தாயார், இவர்களுடைய பாரம்பரியம் அப்படியே போய் போய் கடைசியில் ஹசரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களுடைய பாரம்பரியத்தில் இருபத்தைந்தாவது தலைமுறை, முப்பதாவது தலைமுறை, ஐம்பதாவது தலைமுறை, நூறாவது தலைமுறை என்று வரக்கூடிய எல்லோருமே அஹ்லு பைத். இந்த அஹ்லு பைத்துகளை பற்றித்தான் அல்லாஹ் குர்ஆனில் சிறப்பித்து சொன்னான். இவர்களை நாம் கண்ணியப்படுத்துவது, இவர்களை நாம் மகத்துவப்படுத்துவது, இவர்களுக்கு மரியாதை செய்வது இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட ஒன்றுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் நிறைய பேர் வருவார்கள். எல்லோருக்கும் உரிய மரியாதை கொடுப்பார்கள். சில பேர் வருவார்கள், சஹாபாக்களிடம் சொல்லுவார்கள், இவர் அன்சாரி குலத்தினுடைய தலைவர், நீங்கள் எல்லாம் எழுந்து நின்று மரியாதை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். அவருடைய கையை பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். மரியாதை செய்வதும் அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களை வணங்குவதல்ல. இதை கொண்டு போய் நிறைய பேர் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தண்ணியை மந்திரிச்சு கொடுக்குறாங்க, கையை போய் முத்தமிடுறாங்க. இதெல்லாம் ஷிருக்கு, அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம். எது ஷிருக்கு? ஷிருக்கு நிறைய உலகத்தில் நடந்துட்டு இருக்குது, ஊருக்குள்ள நடக்குது. அதை போய் தடுக்கிறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது. சினிமா தேட்டருக்கு முன்னால் போய் நின்று சினிமாவுக்கு போகிறவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துங்களை பார்க்கலாம். டிவியில் ஆட்டம் போடுறாங்க இல்லையா, டான்ஸ் எல்லாம், அந்த பெண் குழந்தைகளை போய், இஸ்லாமிய பெண்களை போய் தடுங்கள் பார்க்கலாம். புர்கா போட்டுக்கொண்டு ரீல்ஸுகளும் பல பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை தடுப்பதற்கு வக்கில்லை, வகையில்லை. ஆனால் இங்கு செய்யக்கூடிய ஒரு சுன்னத்தான ஒரு ஒழுக்கமான நடைமுறையை பிதுஅத் என்றும் ஷிர்க் என்றும் அல்லாஹுவுக்கு பிடிக்காததென்றும் ஷிர்க்குக்கு போகாதீங்க, பிதுஅத்துக்கு போகாதீர்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது அறியாமை என்று தான் சொல்ல வேண்டும். அறியாமை, வேறொன்றும் கிடையாது. அறியாமையினால் இது ஏற்படுகிறது. எனவே அறியாமையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். நம்முடைய தொடர்புகள் யாரோடு இருக்க வேண்டும்? நம்முடைய மஹல்லாவுடைய இமாம், மஹல்லாவுடைய இமாமாடு தான் தொடர்பு இருக்கணும். அது ஆலிம்களை தொடர்பு கொள்கிறோம். அவர் அவருடைய உஸ்தாதை தொடர்பு கொண்டு நமக்கு மார்க்கத்தை கற்றுத்தருகிறார். அவர் அப்படியே கற்று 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 யாரிடம் போய் இந்த இல்மு சேருகிறது? எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சேருகிறது. அங்கிருந்து வந்த இல்மு கியாமத்து நாள் வரையிலும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இல்மை பெற்ற கண்ணியத்தை பெற்ற இந்த சாதாத்துகளோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். அவர்களுடைய துவாவை நாம் பெற வேண்டும். வருகை தர இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பாயார் செய்யது சாதாத் தங்கள் அவர்களுடைய அந்த பரக்கத்தை நாமும் அடைந்து அதன் மூலமாக நம்முடைய ஈமானும் நம்முடைய இஸ்லாமிய நெறியும் உறுதிப்படுவதற்குண்டான நல்ல தௌஃபீக்கை வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.